அண்ணே, ஸ்வேதா ரொம்ப பாவம்ண்ணே. எனக்காக என்னென்னவோ அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனா என்னையே அவங்க ஒரு காம்ப்ரமைஸா தான் ஏத்துக்கிட்டாங்க. அவங்களும் குழந்தையும் நல்லா ஆகணும். குழந்தைக்கு ஒண்ணுனாலும் இதான் நம்ம விதின்னு இருந்துருவேன். ஆனா ஸ்வேதாக்கு ஏதோ ஆயிடுமோன்னு ஒரே பதட்டமா இருக்குன்னு. அவங்க நார்மல் டெலிவரியே வேறான்னு சொன்னாங்கண்ணே. சர்ஜரினா வலி இருக்காது, நான் மேனேஜ் பண்ணிப்பேன்னு வலிக்காக பயந்தாங்கண்ணே. நாம வாங்கிக்க முடிஞ்ச விஷயமா இருந்தா நான் நிச்சயம் ஸ்வேதாவை கஷ்டப்பட விட்டுருக்க மாட்டேன்னு. அவங்களுக்கு எதுவுமே ஆகாம பிரசவத்துல அவங்க பொழைச்சு வந்தா மட்டும் போதும்னு.
டேய், ஸ்வேதாவே டாக்டரா, நீ ஏன்டா இப்படி பயப்படுற? பாரு, முத்தழகு இருக்காங்க, கூட ரெண்டு பேர் எக்ஸ்பீரியன்ஸ்டான டெலிவரி பாக்குறவங்க இருக்காங்க. பெண்களுக்கு நம்மளோட மனதைரியம் அதிகம்டா. அதான் ஸ்வேதா இவ்ளோ ஸ்ட்ராங்கா டெசிஷன் எடுத்து டெலிவரிக்கு தானே இனிஷியேட் பண்றா. பி போல்ட்ரா. குழந்தையும் ஸ்வேதாவும் நல்லபடியா வருவாங்க, நம்புடா.
கொஞ்சம் முயற்சி பண்ணுமா.
ஸ்வேதா,
அம்மாடி, இந்தம்மா புள்ளைய வாங்கிக்க.
ஸ்வேதா, இங்க பாரு, பையன் பிறந்திருக்கான். ஸ்வேதா, இந்தா பாரு, தம்பி கேட்ட மாதிரி பையன்தான் பிறந்திருக்கான்.